அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன் சரவெடி செலிப்ரேஷன்.
தீபாவளி திருநாள் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி சென்னையில் இன்று அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை அணிந்த மக்கள் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சி அடைந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பம் குடும்பமாக பட்டாசு வெடித்து தீபாவளி திருநாளை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.
தீபாவளி ஆக்சுவலி நல்லா ஆரம்பிச்சிருக்கு. பட் வருண பகவான் கொஞ்சம் வந்து கண்ணை மூடி இருக்கார். பட் இல்லாமல் கொஞ்சம் காமாக இருக்குது. பட் இருக்கிற வரைக்கும் வெடிச்சிக்க வேண்டியது. எல்லோரும் நிறைய வெடிங்க, ஆனால் கொடுத்த டைமுக்கு வெடிங்க.
இன்றைக்கி வந்து தீபாவளி வந்து நான் ஃபுல்லாக வந்து வெடி வெடித்து மட்டும் கொண்டாட போகிறேன். சரம், ஷா நைட் ஷார்ட்ஸு நிறையா வாங்கியிருக்கு. அப்புறம் ஆட்டம் பாம்பெல்லாம் நிறையா வாங்கியிருக்கு. அதெல்லாம் வெடிச்சு
பட்டாசு பசங்களுக்கு தான் பட்டாசு நிறையா வாங்கியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஹாப்பினஸ் தான் நம்மளுக்கு. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் நிறையா பிளான் இருக்குது. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்ணும். அண்ட் பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக ஃபுல் டே பட்டாசு வெடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம்.
கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர். மேலும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மதுரையிலும் அதிகாலையிலேயே குளித்து புத்தாடை அணிந்தபடி பொதுமக்கள் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பகிர்ந்து கொண்டும் மகிழ்ச்சியடைந்தனர்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன் சரவெடி செலிப்ரேஷன்.